திருப்பாற்கடல் தன்னாரிலே தீவிரமா ஏகி வரா.
ஏய்!
தீவிரமா ஏகி வந்து அப்பதான் பார்த்தார் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்.
ஆமா, சிவபெருமான்.
திருப்பார் கடல் அதிலே வந்து நின்று யார்கிட்ட பேசுறாரு?
சரி, யாருகிட்ட பேசுகிறாருப்பா? சரி, ஆமா,
கோபால கண்ணன். கோபால கண்ணனை அழைத்து சொல்லுகிறாரு, ஏ கண்ணா, உங்களை தான் அழைக்க வந்திருக்கேன்.
சரி, அண்ணா, ஐயா பகவானே, என்னால இல்லாத திருக்கோலமா இன்னைக்கு காவி உடையில வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
என்ன காப்பு கட்டி இருக்கிற என்ன காரணம்?
காப்பு கையில காப்பு கட்டியிருக்கேன், காவி உடையில வந்திருக்கேன்.
பகவானே கட்டியிருக்காரு.
சரி, என்ன என்னையா?
அட என்னையா சோதனை, உங்க தங்கச்சி இருக்கா பத்தியா, புருஷன் இல்லாத பிள்ளை வேணும்னா அந்த பிள்ளைய கொடுத்தேன்.
சரி சரி சரி, என்ன செய்யறான்?
அந்த பிள்ளை என்ன செய்யறான்? மையானத்துல போய் மையா மாண்ட பணத்தெல்லாம் தின்னுட்டு வந்தான்.
ஆமா, சுடுகாட்டுக்கு போனா சுட்ட பணத்தை தின்னா
பூலகத்துக்கு போக சொன்னேன், அவன் ஊட்டு போட்டு கொடை போட்டு கேட்க சொன்னான்.
சந்தோஷமா கொடுங்க.
போட்டேன். ஆனா உங்க தங்கச்சிக்கு நீர் இல்லாம கொடை போட்டு கொடுக்க மாட்டேன்.
சரி, என் தங்கச்சி பாசக்காரி, என்னைய கூப்பிடாம எப்படிங்க வருவா?
பாசம்.
அவ பாசக்காரி. நான் வளர்த்த பிள்ளை ஐயா. தப்புமா? தப்பவே தப்பாது இல்ல. ஆ? வா, அப்படி சொல்லணுமா? சரி, அது என்ன தங்கச்சி இந்த மாதிரி இருந்துச்சு? ஆமா,
அப்ப பார்த்தார், ஏ கண்ணா, யாரெல்லாம் கொடை போட்டு கொடுக்க?
சரி, என்ன? ஏ வா போக நேரம் ஆகுது.
சரிப்பா என்று சொல்லி மாயாண்டி சுடலைக்கு கொடை போட்டு கொடுக்க வேண்டும் என்று என் பெருமாள் கோபால கண்ணனை அழைத்து ஆண்டவன் கைலாசத்துக்கு வந்தார்.
சரி, கொடை போட்டு கொடுக்கணும்னு சொல்லி அழைத்து, அடே அப்பா, ஏய்.
வெள்ளிக்கிழமை மதிய கொடை முடிஞ்சது.
சரி, ஆமா, சரி, கருக்கள் நேரத்துல என்னதான் வேணும்?
சாமம் போல, அதாவது இப்படி ஒரு கற்கள் நேரத்துல என்ன வேணும்? எனக்கு சைவ படப்பு,
சைவ படப்பு தானே, தாராளமா போடு.
வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் அப்படி போட்டு சைவ படப்பு போடு.
சரி, ஆகட்டும் அப்பா.
ஏப்பா என் கோவில் கொடையில இப்படி சும்மா வந்து நாலு சனம் உட்காருமா?
என்ன? சரி, முடியவே முடியாது.
இப்படி வந்து உட்காருன்னு சொன்னா உனக்கு ஒரு வில்லு பாட்டு வேணும்.
அப்படி சொல்லி கருந்தால சத்தியெல்லாம் கூப்பிடுமா?
அவன் அன்னைக்கு புக்கிங்கா இருந்திருக்கா.
அவளுக்கு அங்கேயும் பிரேக்கியா கைலாசத்துல.
அப்ப மாயாண்டி சொல்லாங்க வில்லுப்பாட்டு கேட்க போய்தான் இன்னைக்கு ஊர் ஊரா நம்ம வில்லு தூக்கிட்டு சுத்துதோம்.
சரி, ஆமா, பரவாயில்ல, கெட்டிக்கார பிள்ளை. சரி, ஆமையா, சரி, டேரக்ட் கனெக்ஷன் வந்துருக்கு எங்களுக்குள்ள.
அதை கேட்க போய்தான் இல்லையா?
நைட்டான வீடியோ கால் பேசுவோம். ஆமா, அந்த அம்மா கான்டாக்ட் கிடையாது. தொடர்ந்து பறி போட்டார்ல.
எப்படி இருக்கா?
சரி
மாயாண்டி சுடல வில்லுப்பாட்டு கேட்க போய் என் பெருமாள் கோபால கண்ணனே வில்லுப்பாட்டு படிக்கணும்.
சரி, யார் யாருமா?
இது யாரு? இதுதான் ஹரிராமருடைய வில்லு.
ஓ, ஹரி ராமருடைய வில்லுதான் நாங்க நம்ம வச்சிருக்கோம்.
வில்லுல எத்தனை மணி இருக்கணும்?
வில்லுல மொத்தம் 9 மணி போடணும்.
அது 9 நவக்கிரகங்கள்.
நவக்கிரகங்களை 9 மணியாக ஆக்கி ஆதிசேடன் என்ற பாம்பை இப்படி வடமாக கட்டி அழகா இருக்க.
ஆதிசேடனை இப்படி வடமாக்கி கட்டியாச்சா? வில்லு ரெடியா இருக்கு. இங்க ஆள் வேணுமாங்க?
சரி, 6 பேர் வேணும்னு சொன்னா யாரெல்லாம் தெரியுமா கூப்பிடணும்?
யார கூப்பிடலாம்?
பார்வதியை கூப்பிடு, லட்சுமியை கூப்பிடு, சரஸ்வதியை கூப்பிடு, அடுத்து வேற ஆமா ஊர்வசியை கூப்பிடு, ரம்பையை கூப்பிடு.
சரி, இங்க ஒரு ஆறு பத்து பத்திட்டு வருமா?
வேண்டாம், அது கூட லேடிஸ் சொல்லுது, அதுல 6 பொம்பளையாள் போட்டா நல்லா இருக்கும்ல.
அங்க இருந்து பாத்துட்டு போ.
அங்க இருக்கவங்களை கூப்பிடுவோம். சரஸ்வதி அம்மா பாடுனா சூப்பரா இருக்கும்.
இல்லப்பா, எனக்கு வில்லு
சரி, அவ்வளவு அழகா இருக்கும். எவ்வளவு அழகா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்போ பார்த்தார் மாயாண்டி சொடலைக்கு வில்லுப்பாட்டு கேட்ட பொழுது ஹரிராமன் தான் இந்த இடத்துல இருந்து வில்லுப்பாட்டு பாடியிருக்கார்.
சரி. சுடலைக்கு. சரி. ஆமா, நீங்க இருக்கீங்களா? அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் யாரு?
ஹரிராமர்.
என் பெருமாள் மாயவன் கோபாலக்கண்ணன் நாராயண வைகுண்டர்.
வைகுண்டர் படிச்சிருக்கார்.
சரி.
யாருக்கு?
அந்த மாயாண்டி சுடலைக்கு.
அப்ப உங்களுக்கு கனவுல வராரா இன்னைக்கும்?
வருவாரு.
டெய்லி வருவாரியா?
கேரக்டர் கமிஷன் உண்டு. இன்னைக்கு நல்லா படிச்சிருந்து.
அவர் கொண்டாடி வந்து.
சரி.
அப்போ மருமகனுக்கு மாமா வில்லு பாட.
ஆமா. சரி. ஆமா, மருமகனுக்கு வில்லு படிக்க மாமா. என்ன ஒரு பொருத்தமா இருக்கு பாரு.
வேல்முருகன் தான் கம்பு அடிச்சிருக்காரு.
வேல்முருகன் ஓ, கம்பு அடிக்காரு.
ஓகே,
ராகத்தை போடுமே.
ராகத்தை போடுமியா?
சரி.
வேல்முருகன் எப்படி பாடுறாருன்னு சொன்னா
அவ்வளவு அழகா இருக்கும். வேல்முருகன் பாடையில
பாட்டு
எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா?
அவர் இப்ப பாட மாட்டாரு, ஆள் இல்லாம தான் பாடுவார்.
ஓ, ஆள் இல்லாம போதுதான் பாடுவாரு.
ஹரிராமன் வில்வடிக்க
ஓ, அவங்க பாத்ரூம் சிங்கர். குளிக்க போறேன்.
வேல்முருகன் வளம் பாட.
சரி. ஆமா.
கணபதி இருக்கார் பத்தியா?
ஓ, தும்பிக்கையா? சரி.
அவர்தான் குடம். ஏப்பா நான் சுடுகாட்டுக்கு போற மாதிரி அடி.
சரி. நீ சுடுகாட்டுக்கு போற மாதிரி நான் அடிக்கணும்.
ஆ.